ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொருத்தனுக்கு பணி செஞ்சு தாண்டா உயிர் வாழணும், இன்னொருத்தனுக்கு சேவை செஞ்சு தாண்டா உயிர் வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. அதில் எந்த ஒரு ஜீவராசியும் இப்படி ஒரு தற்குறித்தனமான வாழ்க்கையை கட்டமைச்சு வாழ்கிறதே கிடையாது. இந்த மனுஷனாகப்பட்ட நாம மட்டும்தான் இப்படி ஒரு தற்குறித்தனத்தை கட்டமைச்சிட்டு வாழ்கிறது. இந்த தற்குறித்தனத்தையே பெருமையாக நினச்சிட்டு வாழ்கிறதும் இந்த மனுஷங்க தான். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா, அதிகாரத்துக்கு வந்தேன்னா, ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி உன்னை ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டேயும் எதுக்காகவும் போய் வேலை செய்யாத அளவுக்கு வாழ வைக்க முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசியலை நம்மளால் செய்ய முடியுங்க. அப்படி ஒரு அரசியல் செய்ய எந்த ஒரு அரசியல் தலைவருக்கான அறிவுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். காலத்துக்கும் நீ இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சு உனக்கு பின்னாடி வரக்கூடிய பிள்ளைகளையும் இன்னொருத்தங்கிட்ட வேலை செய்கிறதுக்கு அவனை எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜின்னு பல பட்ட படிப்பெல்லாம் படிக்க வச்சு அந்த தற்கூரித்தனத்தில் நீ வாழ்கிறது மட்டுமல்லாத உன்னுடைய சந்ததிகளையும் வாழ வச்சு தான் நீ வாழணும். அப்படியே வாழ்ந்து தான் நீ சாகணும். அந்த நிலைமையை மாற்ற என்னால் மட்டும்தாங்க முடியும். அந்த தற்கூரித்தனமாக தான் வாழ்வேன், மனுஷன் மனுஷனாக வாழ மாட்டேன்னா நீங்கள் இந்த தற்கூரிகளையே ஓட்டு போட்டு இந்த தற்கூரிகளுக்கு கொடி பிடிச்சின்னு கொம்பு நட்டுன்னு கோஷம் போட்டுன்னு அவனுங்களுக்கிட்ட வந்து கும்பிடு போட்டுன்னு உங்களோட உரிமைக்காக உங்களோட அதிகாரத்துக்காக பிச்சை எடுத்துன்னு இப்படியே வாழுங்க. பின்னாடி வரக்கூடிய மனித சமூகமும் சந்ததிகளும் இப்படியே வாழட்டும். எனக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்கள்? ஆக சிந்திங்க மக்களே, சிந்திங்க. மனுஷன் மனுஷனாக வாழல. இன்னைக்கு மனுஷன் மனுஷனாக எவனுமே வாழ்கிறது கிடையாது. எந்த ஒரு விலங்காவது எந்த ஒரு பறவையாவது தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய எப்படி இருப்பிடத்திற்காக, தன்னுடைய அடிப்படை தேவைக்காக எவங்கிட்ட நம்ம பிச்சை எடுக்குதா? கிடையவே கிடையாது. மனுஷன் மட்டும்தான் இன்னொருத்தங்கிட்ட பிச்சை எடுக்கிறது. மனுஷன் மட்டும்தான் இப்படி கேடுகட்ட தற்குறித்தனத்தை வாழ்கிறது. சிந்திங்க மக்களே, சிந்திங்க. தயவு செஞ்சு சிந்திங்க. இப்படி முட்டாள வாழ்ந்து முட்டாள சாவாதீங்க.